3, 2, 1.
Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்களா, பால் குடிக்கிறதுக்கு ஒத்தனை ஒத்தன் பாருங்க, சண்டையை பார்த்தீங்களா? நான் இழுத்து இழுத்து விட்டு உட்கார வச்சு தனித்தனியாக விட்டாலும் மூணு பேரும் ஒரே இடத்துல தான் போய் அடிச்சுட்டு. எங்க இங்கே இருக்கா, இங்கே இருக்குடா, குடிடா, நீ இங்கே போய் குடிடா. எங்க உங்க அம்மா மூஞ்சிக்கிட்ட வர அவனுக்கு கிடைக்கலையாம்பா, நான் என்ன பண்றது? இருடா இருடா இருடா, பாவம்டா. குடி, இந்தா இந்த இருக்குடா உனக்கு, இந்த இருக்குடா, இந்த ஏய் இங்க இங்க இந்த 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 குடி, நீ குடிச்சுக்க, அம்மாட்ட குடிச்சுக்க. பாத்தீங்களா, அவங்கிட்ட தான் இவங்கிட்ட தான் இவனை தள்ளி விட்டுட்டு குடிக்கணும். இப்ப பாருங்க சண்டையை பாருங்க. பாருங்க. நான் ஒரு சண்டை. அம்மாடியோ பாவம் அல்லு, அவளு எவ்வளவுதான், ஏன்டா இப்படி பண்றீங்க? இங்க பாருங்க சண்டையை பாருங்க, சண்டையை பாருங்க. ஐயோ அப்பா குட்டி அழகு குட்டிங்களே. அம்மாடியோ நான் தள்ளி விடுறான் பாத்தீங்களா? நீ குடிக்காத, நவுந்து போ, உனக்கு கிடையாது. எங்க அம்மா பால் நான் தான் குடிப்பேன், உனக்கு கிடையாது, போடா. நீ குடிடா, அவனையும் குடிக்க விடுடா. அந்த பிள்ளைய பாருங்க, பாவப்பட்ட பிள்ளை. போதும்பா எனக்கு, நான் போய் தூங்க போறேன். ஏ இங்க இருக்க குடிச்சு தல, இங்க இருக்கு, இங்க இருக்க குடி. அப்படிதான் குடிச்சுக்க. அம்மாடி இதுங்களுக்கு என்ன அந்த பாத்தீங்களா, அது கொடுத்தாலும் வேண்டாம், அவன் குடிக்கிற பால் தான் வேணும். அச்சோ ஏ பாவம்டா, டேய் டேய் டேய், முடி நெகம் கடு சண்டை. ஐயோ நீ நிஜமே பொல்லா குட்டியா இருப்ப போலயே. பார்க்க தான் சுல்லா மாதிரி இருக்க, ரொம்ப அநியாயம் பண்றிய அல்பா மாதிரி. குட்டி குஸ்கா இந்த குடி, இங்க குடி, குடி, இங்க குடி, இங்க குடி, இங்க குடி. சொல் பேச்சு கேட்க மாட்டான் அவன், அமைதியான பிள்ளைங்க பாத்தீங்களா. நான் எந்த வம்பு தும்புக்கும் போறது இல்லம்மா, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு நான் பாட்டுக்கு பேசாம பச அடிக்கிறான் பாத்தீங்களா, கோவம் வந்துருச்சு. ஐயோ விக்கல் வந்துருச்சு பிள்ளைக்கு. ஓ அதான் நவுந்து போயிட்டியா நீனு? அச்சோ ஏய் என்ன நீனே இப்படி பண்ற? சே, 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 நல்ல பிள்ளைங்களம்மா, ஒரு இடத்துல இப்படி குடிங்கம்மா. இந்த இருக்குமா குடிமா, இந்த இருக்கு, இந்த இருக்கு, இங்க குடி, இங்க குடி, இங்க குடி, இங்க குடி. அங்கேயே போவாத. இந்த கண்ணை மூடிக்கிட்டு, கண்ணையும் திறக்கிறது இல்ல, கண்ணை டைட்டா இறுக்கி மூடிக்கிட்டு சண்டைக்கு நிக்கிறது. போ, என்ன ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, என்னால ஒன்றும் பண்ண முடியாது. கோவம் வந்துச்சு, ரெண்டுக்கும் சண்டை அடிச்சுட்டு விழுவுது. நீ வா, நீ வா, நீ வா, சரி வா, நீ வா, உட்கார் உட்கார் உட்கார். அவன் முத குடிக்கட்டும். ஏ நிம்மதியா குடிடா, குடிடா, குடிடா. உனக்கு என்ன அவ்வளோ ஆத்திரம் வருது? ஏமா குட்டி குஸ்கா, ரொம்ப கோவம் வருதுப்பா இதுக்கு. ஏன் பட்டர்ஃப்ளை மண்டைக்கு ரொம்ப கோவம் வருது? போ, போ, அம்மா, அம்மா, அம்மா கிட்ட போய் படுத்துக்க, அம்மா கிட்ட. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன சண்டை, என்ன கோவம். இந்த பட்டர்ஃப்ளை தான், அந்த பட்டர்ஃப்ளை தான் ரொம்ப சண்டை போடுது. பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ் போல இல்ல, அவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ் இல்ல, அதனால அவங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டாங்க. இந்த பாருங்க, எங்க பூந்து போகுது பாருங்க. பூந்து போய் அவனை தள்ளி விடணும். இங்க பாருங்க, தள்ளி விட்டுட்டு அந்த இடத்துல இவன் பால் குடிக்கணும். இந்த பாருங்க, எப்படி மண்டையை போட்டு புடுங்கி விட்டான் பாத்தீங்களா? அம்மாடி, இது சரியான டேஞ்சரஸ் குட்டிப்பா இது. எம்மாடி, அச்சச்சோ, ஏன்டா அவனும் குடிக்கட்டுமேடா. ஏய் பட்டர்ஃப்ளை, பட்டர்ஃப்ளைன்னு உனக்கு பேர் வச்சதுக்கு அழகான பிள்ளையா இருப்பேன்னு பார்த்தா இப்படி ஒரு அடாவடித்தனமான பிள்ளையா இருக்கியேம்மா. இங்கே குடி, நீ இங்கே குடி, அப்பு குட்டி, நீ வா, நீ வா. அவன் கீழே படுத்து குடிக்கிறான். சரி, நல்ல பிள்ளைங்களா, சண்டை போடாம பால் குடிங்க. பாவம் உங்க மம்மி. இந்த பாருங்க சேட்டையை பார்த்தீங்களா? இந்த குட்டி சேட்டையை பார்த்தீங்களா? நெகம்பா, அவ்வளவு நெகத்தை வச்சு வச்சு மூஞ்சில போட்டு சொரண்டுறான். பாவம் இல்ல? ஏ அம்மாடி, இது வேற கேமரா வேற பிளர் அடிக்குது, ஒழுங்கா எடுக்க வராது போல. கிட்டக்க போனாவே பிளர் ஆகுது. சரி சரி, நல்ல பிள்ளைங்கள, அழகு பிள்ளைங்கள, அமைதியா பால் குடிங்க, ஓகேவா? பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்களோட சண்டைகள் வீடியோ பிடிச்சிருக்கா என்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ஓகே, சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay, thanks for வாட்சிங். Bye, take care. சரி, நல்லா குடிங்க, சத்தம் போடாம, சண்டை இல்லாம, சண்டை போடாம குடிக்கணும், அதுதான் அழகு. குட்டி குட்டி கிஸ்கா. பை.